Peacemakers of Christo.
கண்களை மூடி ஜெபிப்போம். என் நேச பிதாவே, உன்னத கர்த்தாவே, பரலோக ராஜ்யமே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. யெகோவா தெய்வமே, எல்ஷடாய், எல்ரோகி, யெகோவா ஷாலோம், நீர்தான் நிரந்தர ராஜ்யத்தை உருவாக்கிய தேவன் ஐயா. இந்த ராஜ்யத்தை பலப்படுத்த எங்களுக்கு இயேசு நாதரை, ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்தீரே ஆண்டவரே. நன்றி சுவாமி, நன்றி ஆண்டவரே. அப்பா, நெபுகத்நேசருக்கு ஞானத்தை கொடுத்தீர், கனவை கொடுத்தீர். அவன் உணர்ந்தான். பொன்னாலும் வெள்ளியினாலும் இரும்பினாலும் வெண்கலத்தினாலும் கட்டிய ராஜ்யங்கள் உடைக்கப்படும் என்று அவனும் அவன் ஜனங்களையும் உணர வைத்தீரே ஆண்டவரே. தானியேல் மூலியமாக அந்த ஞானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்தீரே சுவாமி. அப்பா, இன்றைய நாளிலே தானியேல் போதிக்கிறதை நாங்கள் கேட்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த உலக மனிதர்கள் உம் பிள்ளைகளாக வாழ்கிற நாங்கள் ஆண்டவரே, எங்களுடைய வீட்டையும் எங்களுடைய பிள்ளைகளையும் எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய வாழ்வையும் பொன்னினாலும் வெள்ளினாலும் வைரத்தினாலும் ஆண்டவரே பணத்தினாலும் கட்ட ஓடிக்கொண்டே இருக்கிறோம் ஐயா. விசுவாசம் இல்லாமல் போய்விட்டது சுவாமி, நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே. அப்பா, பக்தி இல்லாமல் போய்விட்டது ஆண்டவரே, தெய்வ பயம் இல்லாமல் போய்விட்டது சுவாமி. தெய்வத்திலே ஆண்டவரே நாங்கள் பங்காளிகளாக இல்லாமல் போய்விட்டோம் ஆண்டவரே. எசப்பா, உம்மையே நம்பி ஓடி வருகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. ஐயோ, எனக்கு பொண்ணும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், ஆசியும் வேண்டாம், சொத்தும் வேண்டாம், ஆனால் என் உள்ளம் ஆண்டவரே பயத்தினால் நிறைந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை நோயினாலே நிறைந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை தோல்வியினாலே நிறைந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அழுக்குறல் தானே சுவாமி என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. இந்த பிள்ளைகளுக்கு நீ ராஜாவாக வர வேண்டும் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, என் தேவன் வரமாட்டாரா, என் ராஜா வரமாட்டாரா, என்னை அதிகாரம் செய்கிறவர், என்னை ஆட்கொள்ளுகிறவர், என்னை அரவணைப்பவர் வரமாட்டாரா என்று எதிர்நோக்குகிற பிள்ளைகள் ஆண்டவரே உம்மையே நோக்கி கண்ணீர் விடுகிறார்கள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே மாற்றத்தை கொடுங்க, அதிசயங்களை செய்யுங்க, அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. பணக்காரர்களாக பணத்தை பற்றி கொண்டு ஓடுகிறவர்கள் எல்லாரும் உம்மை நோக்கி திரும்பி வர வேண்டும் ஆண்டவரே.
உம் ராஜ்யத்திற்கு அவர்கள் பிள்ளைகளாக மாறணும் ஆண்டவரே. இந்த உலகம் அழிந்து போகும் ஆண்டவரே, இந்த சொத்து அழிந்து போகும், இந்த வீடு அழிந்து போகும், இந்த கோட்டைகள் உடைக்கப்படும், இந்த அரண்மனைகள் உடைக்கப்படும், அனைத்தும் மாயமாகி போகும், இந்த ஆத்துமாக்கள் அழிந்து போகும். ஆனால் ஆண்டவரே, உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு நிலை வாழ்வு உண்டு. உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டு. உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டு. உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டு. உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு வாழ்வு உண்டு என்று ஆண்டவரே இன்றைய நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
திருசிலுவை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசிர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட், அதாவது நான், ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரக்கத்தின் ஜெபமாலை, நேர்த்தி திருப்பலி, கிரகோரியன் மாஸ், ஆராதனை, உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த 100 ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி, அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம். இல்ல ஆத்மாக்களுக்காக, ஆத்ம இளைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். அதாவது 30 திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும். குழந்தை பாக்கியத்திற்கு, ஆஸ்மாவுக்கு, மூச்சு வாங்குவதற்கு, மூச்சு திணறலுக்கு, வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும். முழங்கால் வலிக்கு, சுகர், பிபி அனைத்திற்கும் இது உதவும். இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். இரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது உன்னத புத்தகம். ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையான ஜெபங்கள், செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜெபங்களை வைத்து எழுதியார்கள். அந்த ஜெபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது. செய்வினைகளை அகற்றுவதற்கும், சாத்தான்களை விரட்டுவதற்கும், கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை தயவு செய்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கணும், என்னாலும் ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த சேனலை வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும் ஜெபத்திலே கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். Praise the Lord. God bless you all.